அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் சிகரம் கலைக்குழு வள்ளி கும்மி நிகழ்ச்சி. வெள்ளக்கிணறு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு இரண்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜகணபதி, அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் ஐந்தாம் ஆண்டு பூக்குண்டு திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய இவ்விழா பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனை, அலங்கார தீப ஆராதனை, அன்னதானம் மற்றும் சிகரம் கலைக்குழு வள்ளி கும்மி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டு அவர்களது கலை திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் திருக்கோவிலின் தலைவர் ரவி அழகிரிசாமி, செயலாளர் உதயகுமார், பொருளாளர் மணிமாறன் மற்றும் சிகரம் வள்ளி கும்மி நிகழ்ச்சியை கட்டளைதாரர் திருமதி அமிர்தவள்ளி கணேசன் சிறப்பான ஏற்பாட்டினை செய்திருந்தார். சிகரம் கலைக்குழு ஆசிரியர் அருண் ஆறுச்சாமி, தலைவர் செல்வகுமார், கீரணத்தம் ஒயிலாட்ட பாடகர் முருகேசன், கல்லாபுரம் ரத்னசாமி வாத்தியார், ரேவதி, சின்னக்கண்ணு, திருநிறைச்செல்வி, தேன்மொழி, மரகதம் மற்றும் கலைஞர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.